Welcome to Suvaiyum Nalamum channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுண்டைக்காய் புளிக்குழம்பு பார்க்க போகிறோம். ரொம்பவே சத்தான இந்த சுண்டைக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு, வெந்தயம், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஒரு கைப்பிடி பூண்டு, சின்ன வெங்காயம், ரெண்டுலேருந்து மூணு தக்காளி, கருவேப்பிலை, நல்லா அலசி இடித்து அலசின சுண்டைக்காய். நான் இப்போ விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கேன் வடைச்சட்டியில். விளக்கெண்ணெய் இப்போ நம்ம அதிகம் பயன்படுத்துறதில்ல, கட்டாயம் எல்லோரும் பயன்படுத்துங்க. அதுக்கு நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இந்த விளக்கெண்ணையும் நல்லெண்ணெயும் குளிர்ச்சி, புளி உடம்புக்கு சூடு. அதனால தான் புளி சேர்க்குற இடத்துலலாம் இந்த விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு வெடிச்சிருச்சு. கடுகு வெடிச்சதுக்கப்புறமா நம்ம பூண்டை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுக்கிறோம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பூண்டு நல்லா பொன்னிறமாக வறுபட்டுரும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறோம். சுண்டைக்காயில் விட்டமின் சி, கால்சியம், அதிகமான இரும்புச்சத்து நிறைய, அதோட அது மருத்துவ பயன்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். முருங்கைக்கீரைக்கு இணையான சத்துக்கள் கொண்டது இந்த குட்டியாக இருக்கிற சுண்டைக்காய். இந்த குழந்தைங்களுக்கு இருக்கிற கீரி பூச்சி இருக்குல்ல, கீரி பூச்சி தொல்லை, நைட்டில் வந்து அவங்க வெளியே போகிற இடத்துல வந்து அரிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த கீரி பூச்சி தான் காரணம். தொடர்ச்சியாக வாரத்தில் ரெண்டுலேருந்து ரெண்டு நாள் இந்த சுண்டைக்காய் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த தொல்லை வந்து சுத்தமாக நின்றும். இப்போ அடுத்தது வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கப்புறமா தக்காளியை போட்டு வதக்குறோம். தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு ஒரு பிளேட்டை போட்டு அஞ்சு நிமிஷம் மூடினிங்கன்னா நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறம் எடுத்து மசிச்சு விட்டு கிண்டிக்கோங்க. தக்காளி குழைய வதங்கிருச்சு. இப்போ நம்ம இடித்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற சுண்டைக்காயை இந்த எண்ணெயிலே போட்டு வறுத்துக்கிறோம். இப்போ சுண்டைக்காய் பாருங்கள், கலர் மாறிடுச்சு, நல்லா சுருங்கியும் வந்துருச்சு. இதை நீங்கள் தனியாகவும் வறுத்து போடலாம். ஆனால் அவசரமாக சமைக்கும் போது இந்த மாதிரி எண்ணெயிலேயே கூட போட்டு பொரிச்சுக்கலாம். இப்போ ரெண்டரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஆறு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். எப்போவுமே மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும், மிளகாய்த்தூள் ஒரு பங்குனா மல்லித்தூள் மூணு பங்கு போடணும். நான் போட்டிருக்கிறது குழம்புத்தூள், மிளகாய்த்தூளுக்கு பதிலாக நான் போட்டிருக்கிறது குழம்புத்தூள். அது ஒரு நாள் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். வீட்டில் எல்லோரும் அரைச்சி வைக்கிறது தான் அந்த குழம்புத்தூள் தான் நான் போட்டிருக்கேன். இப்போ புளியை கரைச்சி தே எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி அந்த தண்ணியை விட்டுட்டு உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான், குழம்பு தயாராகிடுச்சு. இப்போ அதில் கொஞ்சமாக வெல்லம் விருப்பப்பட்டிங்கன்னா சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது ரெண்டாவது நாள் புளிக்குழம்பு. ரொம்ப ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த சுண்டைக்காயோட பயன்கள் போட்டிருக்கேன், நேரம் இருந்தால் படித்து பாருங்கள். அனைவருக்கும் நன்றி. எனக்கு லைக்கு, ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.